சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் உங்களுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட போகின்றன. இது சம்பந்தமாகவும் பிரான்ஸ் தரவாயிலிருந்து உங்களுக்கு வருகின்ற தகவல்கள் சம்பந்தமாக உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் திருடப்படுவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னால் தான் நாங்கள் போடுற பகிர்வுகள் உங்களை நாடி வரும் அப்படின்றத இந்த வேலையை சொல்லிக்கொண்டு, எல்லாரிடமுமே வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்து இந்த விடுமுறை, அதாவது வந்து டிசம்பர், அதாவது வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் வருகின்ற விடுமுறைகளில் உங்களோட பிள்ளைகளை கூட்டி கொண்டு போயிட்டு வெளியே இந்த லைட்டுகளை வந்து நீங்கள் காட்டுவதற்கு தயாராக இருப்பீங்க. எங்கே போகலாம், எங்கே வரலாம், எந்த இடங்களில் லைட்ஸ் வந்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. குறிப்பாக வந்து ஷார்ட் கோயிலுக்கு போவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஷார்ட் கோயிலுக்கு போவர்கள் நான் நினைக்கிறேன் டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதிக்கு முன்னர் அந்த லைட்ஸ்கள் வந்து நிப்பாட்டப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய இன்டர்நெட் கூகுளில் போயிட்டு இன்டர்நெட் பண்ணி பாருங்கள், அந்த லைட்ஸ் வந்து எப்போ நிப்பாட்டுகிறார்கள் அப்படின்றத பார்த்து நீங்கள் அதை அந்த நேரங்களில் அங்கே போயிட்டு நீங்கள் அந்த லைட்ஸ் வந்து காட்டலாம். வடிவாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான லைட்ஸ் வந்து அங்கே வந்து போட்டிருப்பாங்க. எங்கேன்னு சொன்னால் ஷார்ட் மாதாவில். அதே மாதிரி சோன்சரிசை, பரிசினுடைய சோன்சரி எல்லாருமே வந்து சொல்லுவாங்க சத்துக்கோலை துவால் அப்படின்னு சொல்லுவாங்க. சோன்சரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்ஸ் போட்டுருக்காங்க. இந்த முறை அந்த லைட்ஸ் வந்து வித்தியாசமான முறையில் போடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒன்று நீல கலர், பச்சை கலர், அல்லது ரோஸ் கலர், சிவப்பு கலர், இப்படியான கலர் கலராக போடப்பட்ட லைட்டுகள் இந்த முறை வித்தியாசமான முறையில் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன, அழகாக இருக்கின்றன. அதனுடைய ஒளித்தன்மைகள் அல்லது அந்த பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கின்றது. நீங்கள் சோன்சரிசையிலிருந்து இன்வெலிட் பக்கம் பார்த்தாலும் சரி, இன்வெலிட்லேருந்து சோன்சரிசை பக்கம் பார்த்தாலும் சரி, ரெண்டு பக்கங்களுமே வந்து அழகாக போடப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சோன்சரிசையிலேருந்து நீங்கள் ஒவ்வொரு பக்கங்களாயும் ஒவ்வொரு ரோடுகள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கடைகளிலும் ஒவ்வொரு வித்தியாசமான லைட்ஸுகள் வந்து போடப்பட்டிருக்கின்றது அப்படின்ற வந்து இந்த வேலையில் வந்து உங்களை ஞாபகப்படுத்தி விடுறேன். என்று சொன்னால் நிறைய பேர் அங்கே போய் இங்கே போய் அலைஞ்சு திரியாமல் ஈஸியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் லைட்ஸுகள் வந்து சோன்சரிசையில் சோன்சரிசை ரோட்டில் வந்து நடந்து போனீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்கும். குறிப்பாக ஒரு ஏழு மணி அதுக்கப்புறமா தான் அந்த லைட்டுகள் எரிய இருட்டாகின்ற பொழுது எரியும். அதே மாதிரி கலா கலரியா ஃபேயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வணிக பெரிய சென்ட்ரல் கொமர்சியல் அந்த டூரிஸ்ட் எல்லாம் வந்து வர்ற இடம், அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொம்மைகள் வந்து லை அந்த கண்ணாடி பெட்டிகளை வந்து போடப்பட்டிருக்கும். அங்கே பொம்மைகள் வந்து ஆடும், சின்ன பிள்ளைகள் பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி முன்னுக்கு லைட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலர் கலரான லைட்ஸ்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. உங்களுடைய பிள்ளைகளை கூட்டி கொண்டு காட்டுகின்ற பொழுது கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த லைட்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த வித்ரி சூசைன் பக்கம் பார்த்தேன், அந்த பக்கத்தினுடைய மேரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேரியில் அழகான லைட்ஸ் போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சுரேன் பகுதிகளிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சுரேன் பகுதியில் இருக்கின்ற மேரி கட்டிடங்கள் அல்லது வந்து வீதிகள், வீதி கரைகளில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளிலையும் வந்து கொஞ்சம் அழகான லைட்ஸுகள் போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆஷந்தே பக்கம், அதே மாதிரி ஜெனிவிலிய பக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான லைட்ஸுகள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா இடமும் இல்லை, ஆனால் அங்கங்கே அங்கே போட்டிருக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு கிட்ட இருக்கின்ற பகுதிகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த இவ்ரி சூசைன் பக்கம் அல்லது இந்த பாரிஸ் பதிமூன்று பக்கம் அல்லது பாரிஸ் பதினாலு இந்த ஏரியாவில் பெருசாக லைட்ஸில் சும்மா ஏதோ கடமைக்கு வந்து போட்டிருக்கிறார்கள், அப்படித்தான் பார்க்க தோணுகிறது. ஆனால் நான் சொல்கிறேன் இந்த பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமான அழகான லைட்ஸ் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வேறு எங்கேயாவது உங்களுடைய பகுதிகளில் வந்து அழகான லைட்ஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் கொமெண்டில் சொன்னீங்க சொன்னால் யாராவது யாராவது ஒரு சகோதர சகோதரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பயன்படும். அதே மாதிரி இந்த பிரான்ஸ் வந்து பார்த்தீங்க சொன்னால் பிரான்ஸ் வந்து உலகத்தில் வந்து ரெண்டாவது நாடாக இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து அலங்கரிக்கப்பட்ட நாடாக சொல்லப்படுகிறது. உண்மையில் சந்தோஷமான விஷயம், ஒரு நாட்டில் நாங்கள் வாழ்கிறோம்னு சொன்னால் அந்த நாட்டில் ஒரு நல்ல விஷயம் பேசப்படுகிறதுன்னு சொன்னால் அந்த விஷயம் வந்து நாங்கள் உண்மையில் அதை நாங்கள் பேச வேணும் அப்படின்றதையும் வந்து இந்த வேலை சொல்லிக்கொண்டு விஷயத்துக்கு வரலாம். உங்களுடைய பிரான்ஸ் தரவாய், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போலெம்புலுவா, போலெம்புலுவாவிலிருந்து அவங்களுடைய கணக்குகள் வந்து திருடப்பட்டிருப்பதாகவும் எத்தனையோ மில்லியன் நபர்களுடைய கணக்குகள் வந்து திருடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. உங்களுடைய கணக்குகளும் வந்து திருடப்பட்டிருக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோமாஸ் எடுக்கிறார்கள். ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி கிழமைகளில் வந்து நீங்கள் இன்டர்நெட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பதிஞ்சு விட்டால் தான் உங்களுடைய சோமாஸ் வந்து அடுத்த மாதம் அஞ்சாம் தேதியோ ஆறாம் தேதி உங்களுடைய வங்கிக்கு வந்து அந்த பணம் வந்து வரும். ஆனால் இந்த கட் என்ன சொல்கிறது, இந்த கெக் பண்ணினதன் விளைவாக நிறைய பேருடைய கணக்குகள் வந்து இங்கே திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. அதனால் உங்களுடைய இமெயிலுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் ஏதாவது ஃபோல் எம்ப்ளாலேருந்து இமெயில் வருதுன்னு சொன்னால் அந்த மெயிலுக்குள்ளே வந்து போய் பார்க்காதீங்க, அந்த மெயிலை கிளிக் பண்ணாதீங்க, அதுக்குள்ளே என்ன அந்த லிங்க் வந்திருக்கும் அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் கிளிக் பண்ணீங்க சொன்னால் உங்களை பற்றிய அத்தனை தகவல்களும் வெளியே சென்று விடும் அப்படின்ற விஷயத்தை வந்து சமூக ஊடகங்களை வந்து பகிரப்பட்டிருக்கின்றன. மிக அவதானமாக இருங்க. அதாவது வந்து திருப்பவும் சொல்கிறேன், போலேம்புழுவால இருந்து, அதாவது பிரான்ஸ் தரவாயிலிருந்து உங்களுக்கு ஏதாவது இமெயில் உங்களுடைய இமெயிலுக்கு வருகின்ற பட்சத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்காக தான் வரும். அந்த லிங்கை போய் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த லிங்குக்குள்ளாகல உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இது வந்து முதலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு விஷயங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த என்ன சாமான் என்ன விஷயம்னு சொன்னால், நீங்கள் வாகனம் ஓடுகிறீங்கள், உங்களுடைய வாகனத்துக்கு வந்து பேவம் வந்திருக்கு, காசு கட்ட கிடக்காது, இந்த லிங்குகளால் போயிட்டு காசை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். அது இந்த லிங்குகளை போயிட்டு நீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் திருடப்படும். அதே மாதிரி உங்களுடைய பணங்கள் வந்து வங்கி காட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் வங்கியில் இருக்கின்ற பணங்கள் முற்றாக இல்லாமல் போகும். இப்படியான விஷயங்கள் இடம்பெறுகின்றன. அதே மாதிரி இந்த விஷயத்தோட இன்னும் ஒரு விஷயம், அதாவது பிரான்ஸில் நடக்கின்ற விஷயமாக சொல்லப்படுது, இணையத்தில் வந்து நீங்கள் பொருட்கள் வாங்குபவர்களாக இருந்தால் ஒரு சில குறிப்பிட்ட நிறுவனங்களினுடைய பெயர்களைப் போல போலி நிறுவனங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கின்றன. இந்த பொருட்கள் மலிவாக போடப்பட்டிருக்கிறது, இந்த பொருள் வந்து நீங்கள் விலை குறைவாக போடப்பட்டிருக்கிறது, முப்பது வீதம், நாற்பது வீதம், ஐம்பது வீதம், அறுபது வீதம் சோல் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கார்ட்டை கொடுத்து நீங்கள் பேங்குகளால் போனீங்கன்னு சொன்னால் அதனூடாகவும் பண மோசடி இடம்பெறுவதாக தகவல்கள் சமூக வலைத்தளங்களாக வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் நான் இந்த தகவலை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதை பற்றி நீங்கள் அனுபவப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் அந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் இங்கே பகிர்ந்து கொள்ளலாம். முந்தைய ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கட்டியை வச்சு விற்கிறது, தண்ணி போத்தில் வச்சு ஏமாற்றி விற்கிறது, இப்படியான விஷயங்கள் இருந்து இப்போ வந்து எல்லாமே அந்த விஷயங்கள் முடிஞ்சு இப்போ இணையத்தில் வந்து இந்த விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் உங்களுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படும். அதாவது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து நினைக்கிறேன், இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தாறாம் தேதி, இருபத்தேழாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி, குறிப்பிட்ட ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து எந்த விதமான நடவடிக்கைகளும் இடம்பெற மாட்டாது. குறிப்பாக உங்களுடைய வங்கிக்கு வந்து உங்களுடைய சம்பளம் வே வேறமோ பண்ணப்படும், அல்லது வந்து நீங்கள் ஒரு ஆளுக்கு சம்பளம் வேறமோ பண்ண போறீங்க, அப்படியான எந்த ஒரு நடவடிக்கைகளும் இடம்பெற மாட்டாது அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து நார்மலாயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலப்பகுதியில் வங்கிகள் வந்து மூடி இருப்பாங்க, அல்லது வந்து விடுமுறை காலமாக இருக்குது, இந்த ஒரு கிழமை விடுமுறை காலமாக இருக்கும். ஏற்கனவே இந்த விஷயம் வழமையாக இருக்கிற விஷயம்தான். ஆனால் இந்த இணையங்களினூடாக வங்கிகள் பணப்பரிமாற்றங்கள் எல்லாமே வந்து இணையத்தினூடாக செய்யக்கூடிய இருந்தது. ஆனால் இப்போ சொல்லப்பட்டிருக்கிற இந்த தகவலின் அடிப்படையில் வந்து எதிர்வருகின்ற டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி கிழமை உங்களுடைய வங்கிகளில் பணங்கள் உள்ள அக்கௌண்ட்டுக்கு வரவும் மாட்டுது, நீங்கள் வேறு யாருக்கும் கொடுக்கவும் மாற்றவும் முடியாது. அந்த விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மிக அவதானமாக இருங்க. நீங்கள் சம்பளம் வரல, அல்லது பத்து ரூபா சம்பளம் போட்டுட்டார் வரல, நான் பிள்ளை வேற அவருக்கு சம்பளம் போட்டுட்டேன், சம்பளம் போகலை அப்படி என்று சொல்லி நீங்கள் யாராவது இதில் வந்து குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் இதுதான் பிரச்சனை அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்களில் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோடு பகிர்ந்து விடுங்க. நீங்கள் நீங்கள் ஷேர் பண்ண தேவையில்லை. ஆனால் இப்படியான விஷயங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய நண்பர்களோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுகளோடு நீங்கள் அதில் பகிர்ந்து விட்டீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த விஷயங்கள் பிரியோசனப்படும் அப்படின்றத வந்து இதில் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம், இந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் இல்லை, ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுடைய வங்கிகள்ல இருந்து நீங்கள் பணம் எடுக்கிறதோ அல்லது வந்து காசாக நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதோ காசாக போடுறதோ இதில் எல்லாமே வந்து புது புது சட்டங்கள் ஏற்கனவே பயந்திருக்கின்ற விஷயங்கள் தான். இதுகள் எல்லாமே வந்து ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ இந்த திடீரென்று போயிட்டு வங்கியில் வந்து பணம் எடுக்க முடியலை, திடீர்னு வந்து வங்கியில் பணம் போட முடியலை அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் உடனே போயிட்டு அந்தரப்பட்டு கொண்டு இருக்காமல் இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயங்களையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. மறந்து போய் வங்கிகள்லேருந்து காசு எடுக்கிறோம், வங்கியில் காசுகள் போடுறோம் அப்படின்ற விஷயங்களையும் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. அதே மாதிரி இந்த மெடிக்கல் சம்மந்தமாகவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்றையிலேருந்து ஆரம்பம். நீங்கள் அறமலாதி எடுப்பவர் எடுப்பதாக இருந்தால் உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க, கேமரா வச்சு, அதாவது வந்து வீடியோ காலை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுவும் வந்து இன்றிலிருந்து அந்த விஷயமும் ஆரம்பமாகிறது. நான் நேற்று முன்னே அது சம்மந்தமான விஷயங்கள் வீடியோவாக தந்திருந்தேன். நீங்கள் இன்றையிலிருந்து எதையும் வந்து கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இன்றும் வந்து மாற்றங்களாக வருகின்றது. இனி நாளை வேறு வேறு செய்திகளில் வேறு வேறு விஷயங்கள் வருகின்ற பொழுது அந்த செய்திகளையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன் அப்படின்றதையும் வந்து சொல்லிக்கொண்டு மறந்துடாதீங்கோ. இந்த மாதம் கடைசி கிழமை உங்களுடைய வங்கிகளில் எந்த ஒரு செயற்பாடுகளும் இடம்பெறாது. முதலாளி போட்ட சம்பளம் வராது, நீங்கள் போட்ட சம்பளம் வராது, யாருக்காவது கொடுப்பனவு செய்யப்படுறதுனால அதுகளை எதுவுமே செய்யப்படாது என்பதை வந்து மறந்துடாதீங்கோ. அதே மாதிரி பிரான்ஸ் தர வாயிலிருந்து உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் இமெயில் வருதுன்னு சொன்னால் அதை திறந்து பார்க்காதீங்க. நன்றி.